இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை உள்ளத்தால சொல்லும். உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரிய, உங்க அன்பு.
உங்க இரக்கம் பெரியது, உங்க பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
கவனிங்க, கர்த்தர் நம்மை சிநேகித்திருக்கார்ல. பிளே பண்ணு பிளே பண்ணு. கர்த்தர் நம்மை சிநேகிக்கும் போது நாம் யாராவது விரோதிக்கலாமா? கொஞ்சம் கண்களை மூடி கொஞ்சம் ஒப்பு கொடுமே. நம்ம துரோகிகளாக இருக்கும்போதும் அன்பு கூர்ந்தார்ல. நம்ம விக்கிரகத்தை வணங்கும் போதும் இயேசு நம்ம மேல அன்பு கூர்ந்தார் இல்லையா? நாம நாத்திகனா அவருக்கு எதிராக செயல்படும் போதும் அன்பு கூர்ந்தாரே. நாம் பாவிகளாக இருக்கும்போது அன்பு கூர்ந்து தானே சிலுவையில் அடிபட்டாரு. அவர் நம்மை மன்னித்திருக்க நாம் பிறரை மன்னியாமல் இருக்கலாமா? அவர் நம்மை நேஸ் துரோகிகளாயிருந்த நம்மை நேசித்திருக்க நாம் பிறரை நேசிக்காமல் இருப்போலாமா? யாராவது யாரையாவது உங்களால நேசிக்க முடியலையா? இப்போ அவங்கள மன்னிச்சு நேசிப்பீங்களா? கர்த்தர் என்ன ஆவியானவர் நடத்துறதுனால சொல்றேன். யார் மேலேயாவது உங்களுக்கு கசப்பு இருக்கா? நீங்க தப்பு பண்ணல, ஆனா முகாந்திரமே இல்லாம உங்களை வேதனைப்படுத்தினதுனால, காரணமே இல்லாம உங்களை காயப்படுத்தினால என்னால் உங்களை மன்னிக்க முடியலன்னு சொல்றீங்கல்ல. சிலரோடு கர்த்தர் இடைப்படுகிறார். நான் தப்பு பண்ணலையா, என் மேல பொய்யா சொல்லிட்டாங்க, செய்யாத குற்றத்தை நான் செய்தேன்னு சொல்லி என்னை காயப்படுத்திட்டாங்க, எப்படி அவங்கள என்னால மன்னிக்க முடியும்னு சொல்றீங்கல்ல. இயேசு மன்னிச்சார்ல உங்களை, இயேசு மன்னிச்சார்ல. என் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நான் நாத்திகனா இருந்தேன், கடவுளே இல்லைன்னு சொல்லி இருக்கிறேன், இயேசுவை ரொம்ப அவமானப்படுத்தி இருக்கிறேன், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்திருக்கிறேன். என்னையும் மன்னிச்சு கத்தியை எடுத்துக்கிட்டு அலைஞ்சார். என் கையில பைபிளை கொடுத்து ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறாரு. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, என்கிட்ட என்ன நன்மையை கண்டீங்கப்பா? என்னை பெற்றோர் நம்பல, கூட பிறந்தவங்க நம்பல, நீங்க நம்புனீங்களே, என்கிட்ட என்னதை கண்டீங்க ஆண்டவர்னு சொல்லி.
சாத்தான் அடிக்கடி சிலர்கிட்ட சொல்றான்ல, நீ ஆண்டவருக்கு பிரியமா நடக்கல, நீ விழுந்து விழுந்து எழும்புற, ஆண்டவர் உன்னை வெறுத்துட்டாரு, உன்னை பயன்படுத்த முடியாது, உன்னை எதிர்காலமே இல்லைன்னு சொல்றான்ல. கர்த்தர் சொல்ற வார்த்தையை நான் ஷேர் பண்றேன். தயவு செய்து கடின கழுத்தோட இருக்காதீங்க. அது சாத்தானுடைய பொய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, நான் தெரிந்து கொண்டவன் மேல் குற்றம் சாட்டுகிறவன் எவன்? நான் தான் இவங்களுக்காக மரித்தேன், நான் தான் இவர்களுக்காக சிலுவையிலே பாட அனுபவித்தேன். இவங்க மேல குற்றம் சாட்டுறதுக்கு தகுதியுள்ள ஒரே ஆள் நான் தான். நானே இவங்களை மன்னிச்சிருக்கும் போது இவங்களை யார் குற்றப்படுத்த முடியும்? நான் தெரிந்து கொண்ட பாத்திரங்கள் மேல் யார் குற்றம் சாட்ட முடியும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. If God is for us, who can be against us? கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக இருப்பவன் யார்? சாத்தா உங்களை கீழே தள்ள முடியாது. என் அன்புக்குரியவர்களே, சாத்தா உங்க தூளி ஊழியத்தை அழிக்க முடியாது. உலகத்தில் இருப்பவன் உங்களோட இப்ப ஒரு பெரியவர். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். ஓ, என்னோட அன்பை விட்டு உன்னை யாரும் பிரிக்க முடியாது. எந்த சூழ்நிலையும் என் ஓ ரபா ரபா, என்னோட அன்பை விட்டு உன்னை பிரிக்க முடியாது. ஓ ரிபலரஷா தேக்கரபா, என்னோட கரத்தில் உன்னை நான் பொதிந்து வைத்திருக்கிறேன். தாய் தன் பிள்ளையை சுமப்பது போல நான் உன்னை சுமந்திருக்கிறேன். தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமப்பது போல நான் உன்னை சுமந்து வந்திருக்கிறேன். நான் உன்னை வெறுத்து விடவில்லை மகனே, நான் உன்னை தள்ளிவிடவில்லை, நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன்னை புறக்கணிக்கவில்லை. அழைத்து நான் உன்னை உள்ளவர். நான் உன்னை கொண்டு செய்ய நினைத்து செய்து முடிக்கும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை. நீ விழுந்துட்டேன்னு சொல்ல அநேக சந்தோஷப்படுறாங்கல்ல, அவங்க கண்காண உன் சிறையிருப்பை நான் திருப்புவேன். நான் உன் பட்சத்தில் இருக்கிறதை நிரூபிக்க போகிறேன். நான் உன்னுடன் இருக்கிறதை நிரூபிக்க போகிறேன். நீ எதை குறித்தும் கவலைப்படாதே, நீ சூழ்நிலை குறித்து கவலைப்படாதே. அழைத்த நான் உண்மை உள்ளவர். உன்னை நம்பி நான் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கல, என்னை நம்பி தான் நான் அழைத்தேன். அழைத்து நான் உண்மை உள்ளவர். ஒரு அலற பாஷா உள்ளத்தினால நன்றி சொல்லுமா. ஊரில் உஷாரா, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது.
பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
சொல்லுமா, உங்க தயவு எல்லாரும் எல்லாரும் உங்க அன்பு ஆமென், உங்க கிருபை பெரியது, உங்க தயவு. அனாதை அலைந்த அநாதையாய் அலைந்த என்னை
என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே.
காத்து கொண்டீரே.
அநாதையாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே.
அநாதையாய் அலைந்த என்னை சொல்லுமா, உங்க
அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
மறுபடியும் உங்க
அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
நிலையில்லாத உலகத்திலே, நிலையில்லாத உலகத்திலே அலைந்தேன் ஐயா, நிகரில்லாத இயேசுவே அணைத்துக் கொண்டீரே. எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து.
நிலையில்லாத உலகத்தில் அலைந்தேனையா, நிகரில்லாத இயேசுவை அணைத்துக் கொண்டீரே.
உங்க
அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
தாயின் கருவில், தாயின் கருவில்
தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே.
ஆமென்.
தாயை போல ஆற்றி தேற்றி நடத்தி வந்தீரே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே. தாயை போல ஆற்றி தேற்றி நடத்தி வந்தீரே.
அன்பு பெருசப்பா,
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
நடத்தி வந்த பாதைகளை,
நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கிறேன் ஐயா. நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கிறேன் ஐயா.
உங்க
அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
உங்க
அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
கர்த்தர் செய்ய நினைத்தது,
கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை. சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே.
கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை. சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
ஆண்டவர் சொல்றாரு, உன் ஊழியம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறியா? எலியா மாதிரி போதும் ஆண்டவரே, எனக்கு இந்த ஊழியம் வேண்டாம், நல்ல ஒரு விசுவாசியா இருந்துடலான்னு நினைக்கிறியா? உன்னை அழைத்து நான் உண்மையுள்ளவர், நான் சர்வ வல்லவர், நான் செய்ய நினைத்தது தடைபடாது, நான் உன்னை கொண்டு செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது, எந்த மந்திரவாத வல்லமையும் தடுக்க முடியாது. நீ என்னுடைய பலத்த கரத்தில் அடங்கி இருக்கிற வரைக்கும் ஒரு எந்த சத்துருவை தடுக்க முடியாது. நான் சர்வ வல்லவர், நான் சொன்னதை செய்வேன். பொய் சொல்ல நான் ஒரு மனுஷன் அல்ல, மனமாற மனுப்புத்திரன் அல்ல. நான் உன்னை கொண்டு சொன்னதை செய்வேன், சொன்னதை செய்து முடிப்பேன். உன் ஊழியம் முடிஞ்சிட்டு நினைக்காத. எலியா ஊழியம் முடிந்து விட்டதுன்னு நினைச்சான். போதும் ஆண்டவரே சொன்னான். அதற்கு பின்பு அவனுக்கு உடன் ஊழியரை கொடுத்தேன், ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிற ஊழியரை கொடுத்தேன், ஊழியத்தை கொடுத்தேன். உனக்கு நான் வைத்திருக்கிற ஊழியத்தை இதுவரைக்கும் உன் கண் காணவில்லை. அநேக வாக்குத்தத்தங்களை உனக்கு நான் கொடுத்தேன் அல்லவா? அது தாமதிக்கிறதுனால ஒண்ணுமே நடக்காதுன்னு நினைக்கியா? அழைத்த நான் உண்மை உள்ளவர். உன்னோட ஊழியத்துல நீ வாஞ்சா இருக்கிறத விட உன்னை உயர்த்த அதிகமாக நான் வாஞ்சையாக இருக்கிறேன் கர்த்தர் சொல்றாரு. ஊரலவர கடைசி அம்சப்படுவோமா? கர்த்தர் செய்ய நினைத்தது உற்சாகமா
தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தாரே.
சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்து ரபபா
கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே.
நன்மையாக உங்க அன்பு பெரிது, உங்க அன்பு பெரு, எல்லாரும் சொல்லமா?
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
உங்க கிருப பெரியது, உங்க அன்பு பெரியது. அநாதி சிநேகத்தால், அநாதி சிநேகத்தால்
சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, உம் காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.
காருண்யத்தினால் இழுத்துக்கொண்டீரே.
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.
பாபா ஹல்லேலூயா. உங்க அன்பு பெரியது, உங்க அன்பு
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
உங்க அன்பு
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
உன்னை நான் கரம் பிடித்து நடத்துவேன் மகனே ஆண்டவர் சொல்றாரு. உனக்கு நான் நியமித்த இலக்கு வரைக்கும் அந்த வாக்குத்தத்த தேசத்திற்குள் பாலும் தேனும் ஓடுகிற அந்த வாக்கு தேசத்தில் உன்னை கொண்டு சேர்க்கும் வரை உன்னை கரம் பிடித்து நடத்துவேன். நீ சோர்ந்து போன வேளையிலே என் தோளில் தூக்கி சுமப்பேன் மகனேன் கர்த்தர் சொல்றாரு. நான் உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர், வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவர். சோர்ந்து போகாதே மகனே, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். எலியாவை அழைத்து சென்றது போல உன்னை நான் அழைத்து செல்கிறேன். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என்னோட ஆவினாலே ஆகும்னு ஆண்டவர் சொல்றாரு. உன்னுடைய பலத்தை நீ சார்ந்து கொள்ளாத, உன் திறமையை நீ சார்ந்து கொள்ளாத, உன் தாளந்த சார்ந்து கொள்ளாத, ஆவியானவரை என்னை சார்ந்து கொள், என்னுடைய திறமையை சார்ந்து கொள். நான் உன்னை உயர்த்த வைராக்கியமுள்ள தேவனாய் இருக்கிறேன் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீ தோற்க பிறந்தவன் அல்ல, ஜெயிக்க பிறந்தவன். என் பிள்ளைகளே, தோல்வி அடைவதற்காக, தலை குனிவதற்காக நான் உங்களை அழைக்கவில்லை. நான் உங்களை பெருமைப்படுத்த உங்களை அழைத்திருக்கிறேன். நான் உங்களை உயர்த்த உங்களை அழைத்திருக்கிறேன். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதனுக்கே அவ்வளவு கனம்னா, ராஜாதி ராஜா நான் உங்களை கனம் பண்ண விரும்புகிறேனே. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் நான் கனம் பண்ணாமல் விடுவேனா? மொர்தெகாய்க்கு வந்ததை விட பல மடங்கு நான் உங்களை கனம் பண்ணுவேன். உங்களுக்கு அங்கீகாரம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நான் வாசலை திறக்கப் போகிறேன். இதுவரை அங்கீகரிக்காத மக்கள் உங்களை இனி அங்கீகரிப்பார்கள். இதுவரை அடைப்பட்ட இடத்துல வாசல் திறப்பார்கள். இதுவரை அநேகர் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கல்ல, அவங்களை மீண்டும் உங்களை நாடி வரும்படி செய்வேன். உங்களுக்கு ஸ்பான்சர்களை தருவேன். நீங்க நினைக்க முடியாதபடி பொருளாதாரத்தில் ஒரு பிரேக் த்ரூ உண்டாக்குவேன். நான் உங்களோடு இருக்கிறேன், நிரூபிப்பேன் சொல்லி சேனைகள் கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஊரலவரோ உங்க அன்பு பெரியது,
உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
உங்க கிருப பெரியது, உங்க அன்பு பெரியது. கர்த்தர் செய்ய நினைத்தது
கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே.
சகலத்தையும் நன்மையாக, தீமையை நன்மையாக மாற்றுவார்.
கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
உங்க அன்பு பெரியது. உள்ளத்தின் ஆழம் சொல்லுமா? உள்ளத்தின் ஆழத்தில் ரபபபபா. உங்க அன்பு பெரிய. ஹல்லேலூயா. அநாதி சிநேகத்தால், அநாதி சிநேகத்தால்
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? ஓ ரபபா,
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.
உங்க அன்பு பெரியது, உங்க அன்பு பெரியது,
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.
உங்க அன்பு பெ- ஹல்லேலூயா. Thank you, Master. Thank you, Holy Ghost. I bless you, Master. Have thine own way, Holy Spirit. I bless you, Lord. I bless you.
Thank you, Lord. <laughs> Yes. சிலரோட காயத்தை கர்த்தர் ஆற்றுகிறார்ல. இதயத்துல அம்பு குத்தி இருக்குல்ல, பிறர் உங்களுக்கு விரோதமா பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அம்பு மாதிரி குத்தி இருக்குல்ல, கர்த்தர் அதை பிடுங்கி எறிந்து போடுகிறார். கொஞ்சம் விட்டு கொடுங்களேன், அவைலபிளாக இருங்க. We are available to Holy Ghost. Have then gone. We Holy Ghost. We magnify you. Hallelujah. Yes. அவருடைய சமூகத்தில் மலைகள் விலகும், பர்வதங்கள் மெழுகு போல உருகும். உங்க காயத்தெல்லாம் மாற்றுறாரு, தோல்வியெல்லாம் ஜெயமா மாற்றுறாரு. மறுபடியும் சொல்றாரு, நீ தோக்க பிறந்தவள் அல்ல மகளே, நீ ஜெயிக்க பிறந்தவள். நீ எங்க அசிங்கப்பட்டியோ, நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, உன்னால ஒண்ணுமே முடியாதுன்னு சொன்னான்ல, அந்த இடத்துல நான் உன்னை உயர்த்த போகிறேன். நான் உன்னோடு இருக்கதை அவர்கள் காண்படி செய்ய போகிறேன். அந்நிய கண்களால் உன் கண்களே காணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ தைரியமா இருங்க தேவ பிள்ளைகளே, நீங்கள் சாதாரணமானவர்கள், அசாதாரணமானவர்கள். Yes, you are supernatural. Yes, இந்த சாதாரண உலகத்துல அசாதாரண வாழ்க்கை வாழவே கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்கள் விசேஷித்தவர்கள். காரணம், அவரோட அழைப்பு உங்க மேல இருக்கு, அவரோட அபிஷேகம் உங்க மேல இருக்கு, அவருடைய ராஜ்யம் கட்ட கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. அநேக வாசல்களை கர்த்தர் திறக்க போகிறார். உங்க எல்கையை விரிவாக்குவேன் ஆண்டவர் சொல்றார். உங்க எல்கையை நான் விரிவாக்க, நீங்க வலதுபுறம் இடதுபுறம் இடங்கொண்டு பெருகுவீர்கள் கர்த்தர் சொல்றாரு. சபைகள் பெருகுவதை பார்க்க போகிறீர்கள், ஊழிய எல்லை விரிவாகதை பார்க்க போகிறீர்கள், உடன் ஊழியர்கள் பெருகுவதை பார்க்க போகிறீர்கள், பொருளாதாரம் பெருகுவதை பார்க்க போகிறீர்கள். உங்கள் சந்திக்க உங்கள் தேவைகளை சந்திக்கும் தேவன் Jehovah Jireh. He is our provider. He is our provider. உங்கள் தேவைகளை சந்திப்பது மாத்திரமல்ல, ஒரு சர்ப்ளஸ் பிளெஸிங், நிறைமுழிராசத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்கள் கையின் பிரசை வார்த்திக்க பண்ண போகிறார். நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள், நீங்கள் வாலாகாமல் தலையாவீர்கள். நீங்கள் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இப்போது இருப்பதை பிற ஆயிரம் மடங்கு கர்த்தர் பெருக பண்ணுவார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை பின்தொடரட்டும். ஊரல அப்படி அவரோட பிரசன்னம் மூடி இருக்குது நான் அறிகிறேன். அந்த பிரசன்ஸ் அப்படியே ஃபீல் பண்ணுங்களேன். நீங்க சுவாசிக்கிற காற்று கூட ஆவியானவருடைய காற்று. ஆவியானவருக்கு ஒரு பேர் ரூவா, அது காற்று. அந்த மெல்லிய காசு காற்று நம்ம நடுவில் அப்படியே மூடுது. எஸ்.
வா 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 வா. Thank you master. Welcome you Holy Spirit. காயங்கள் எல்லாம் மாத்திரக்கு ஸ்தோத்திரம். சவுல் சாமுவேல் தீர்க்கதரிசி சந்தித்து விட்டு போகும்போது புதிய இருதயத்தை கொடுத்தீரே. இந்த அன்பு பிள்ளைகளுக்கு, நீர் தெரிந்து கொண்ட அந்த பாத்திரங்களுக்கு ஒரு புதிய இருதயத்தை கர்த்தர் கொடுப்பீராக. புது மனிதர்களாக மாற்றுவீர்களாக. அவங்க மைண்ட் செட்டை மாற்றுவீர்களாக. நான் தோக்க பிறந்தவர்களை ஜெயிக்க பிறந்தவர், ஐ பார்ன் டு வின் என்கிற ஒரு மைண்ட் செட் உண்டாகட்டும். ஜீவனால நன்மை கிருபை பின்தொடரட்டும். ஊழியத்தில் கர்த்தர் பயன்படுத்துவீராக. உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை கிருபை ஒப்பு கொடுக்கிறோம். மேன்மைப்படுத்தும், பெருமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.